நான் முதல்வன் திட்டத்துக்கு பிறகு தமிழ்நாடு இந்தியன் ஸ்கில் ஃபெஸ்டிவலில் தேர்ட் பிளேஸ் வந்திருக்கு. நிறைய இடத்துல அவங்க எக்ஸிபிஷன் வைக்கும்போது அவங்க தயாரித்த புதுசாக கண்டுபிடிச்ச பொருட்களை வைக்கும்போது பார்க்குறப்ப ஒரு நல்ல கைடன்ஸ் இருந்துச்சுன்னா அவங்கள அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம்னு தெரிஞ்சு அவங்களுக்கு இந்த Startup T N மூலமாக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் சார்?
கண்டிப்பாக இப்போது நம்ம இந்த உரையாடலில் நம்ம பேசும்போது இந்த மாற்றத்தை பற்றி நம்ம நிறைய இடங்களில் பேசியிருக்கிறோம். இப்போ குறிப்பாக மாணவர்களுக்கு வந்து ஒரு க நம்ம வந்து ஒரு காலேஜில் வந்து எப்படியான ஒரு கல்ச்சர், வீட்டில் எப்படியான ஒரு கல்ச்சர் வந்து அல்லது கல்ச்சரோ அல்லது வழிகாட்டுதலோ வந்திருக்கு அப்படின்னா, நீ ஒரு கோர்ஸை முடிக்கணும். குறிப்பாக பொறியியல் கல்லூரிகள், இன்ஜினியரிங் கல்லூரிகளாக இருக்கட்டும், ஈவன் ஆர்ட்ஸ் காலேஜஸாக இருக்கட்டும், நீ முடிச்சுட்டு இன்றைக்கி பெரிய வாய்ப்பு வந்து இந்த ஐடி துறை வாய்ப்பு அல்லது அதுக்கப்புறம் மற்ற சில வாய்ப்புகளாக இருக்கும், இந்த மாதிரி போகணும் அப்படிங்கிறதான். இப்போ அவங்களுக்கு வந்து இதை தாண்டி வந்து இன்றைக்கி வந்து அதை அதை அதையெல்லாம் தாண்டி வந்து இன்றைக்கி நீங்கள் ஒரு நிறுவனத்தை உருவாக்குவது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இன்றைக்கி தமிழ்நாடு அரசின் மூலமாக இப்போ Startup T N மாதிரியான அமைப்புகள் வந்து அரசே ஒரு துறையை உருவாக்கி இந்த வாய்ப்பை வந்து மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல் இளைஞர்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ மாணவர்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகளை வந்து நாம் தெரியப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட சதவீதம், இப்போ ஒரு கல்லூரியிலேருந்து வெளியே வரக்கூடிய இடத்துலேருந்து ஒரு ஐந்து சதவீதம் வந்து அந்த ஒரு கிரியேட்டிவ் மைண்ட் செட் இருக்கும். ஒரு அவங்க ஒரு ஒரு விஷயத்தை படைக்கிறதுக்கான ஒரு ஆற்றல் அவங்களுக்கு இருக்கும், ஒரு நிறுவனத்தை உருவாக்குவதற்கான ஆற்றல் அவங்களுக்கு இருக்கும், ஒரு நல்ல ஒரு ப்ராடக்டை வந்து பில்ட் பண்ணுறதுக்கான ஆற்றல் இருக்கும். இவங்களையும் நாம் வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டுக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு சூழல் வந்து நம்ம இருக்குது. இதை தான் மாற்றுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அந்த தனக்குள்ளே இருக்கக்கூடிய திறன்கள் வந்து இது மாதிரி ஒரு வெளியில இருந்து சில விஷயங்களை பார்க்கும்போது தான் புரிய வரும். ஒன்று அவங்களுக்கு யாராவது எடுத்து சொல்லணும். அந்த அந்த வாய்ப்பு அவங்க ஃபேமிலியிலையோ கல்லூரியிலையோ இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது பல உரைகளை கேட்குறாங்க, பல பேரோட உரையாடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது. பல்வேறு அந்த நிறுவனங்களுடைய அரங்கங்களை பார்க்கும்போது அப்போ இந்த உலகம் வந்து வேற மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு, வாய்ப்புகள் வந்து வேற மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ எனக்கான எதிர்காலம் வந்து நான் நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண ஐடி வேலையாக இருக்க இருக்கணுமா, அதை தாண்டி வந்து நான் ஒரு விஷயத்தை உருவாக்க முடியுமா அப்படிங்கிற அந்த இன்ஸ்பிரேஷன் வந்து அவனுக்குள்ள ஸ்பார்க்காக வர்றதுக்கான ஒரு இது வந்து பெரிய ஒரு வாய்ப்பாக இது இருக்கும். அதை தாண்டி வந்து அவன் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணுமா போகணும்னு நினச்சாங்கன்னா, முதல் முறையாக வராங்க, அந்த ஐடியாவே இல்லாமல் வராங்க, ஒன்றை பார்த்து ஒரு இன்ஸ்பயர் ஆகும்போது அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த எழுபத்தஞ்சுக்கு மேற்பட்ட இன்குபேஷன் சென்டர்ஸை வந்து தொடர்பு கொள்ளலாம். அல்ல எங்களுடைய ஸ்டாலு கூட, எங்களுடைய Startup T N stall கூட வந்து நான் இப்போ எனக்கு ஒரு ஐடியா பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து என்ன பண்ணணும்னு தெரியலை அப்படின்னா கூட அதற்கான வழிமுறைகளும் இருக்குது. இப்போ மாணவர்களுக்கு வந்து ஒரு அந்த இன்ஸ்பிரேஷனில் ஆரம்பித்து அடுத்த கட்ட இம்ப்ளிமெண்டேஷன் வரைக்குமான ஒரு சூழல் இருக்குது. கொஞ்சம் அவங்க வந்து ஒரு ஓப்பன் மைண்டோட வரணும், ஒரு ஆர்வத்தோட வரணும். இது வந்து தான் நம்ம காலேஜஸ்க்கும் சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் இங்கே வரக்கூடிய மாணவர்களை கொஞ்சம் தேர்ந்தெடுத்து அனுப்புங்க, அந்த ஆர்வம் உள்ளவங்களை எடுத்து அனுப்புங்க. அவங்க வர்றதுக்கும் போது ஒரு ஒரு ஓப்பன் மைண்டோட வர சொல்லுங்கள். அதே நேரத்தில் ஒரு கியூரியாசிட்டியோடையும் வர சொல்லுங்கள், ஒரு தேடலோட வர சொல்லுங்கள். நிச்சயமாக வந்து அவங்களுக்கான வாய்ப்பு இங்கே கிடைக்கும்னு நாங்கள் உறுதியாக அவங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கோம், அது ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம் காலேஜஸில்.